அடுத்ததாக மேலப்பாளையம் சாதிக் என்பவர் வந்து கேட்க முடியாது ஒரு ஆதாரத்தை அனுப்பி கேள்வி கேட்கறதுனால எடுத்துக்கொள்ள வேண்டியதான் என்னுடைய நண்பனின் பெயர் முகமது நிசார் அவர் எம்போசி என்னும் மேல்நிலை பள்ளியில் மேல்நிலை முதலாம் ஆண்டு பயின்று வருகிறார் அவர் தன் உடன் பயின்று வரும் சக மாணவர்கள் எடுத்து சொன்ன போது உடன்ப விரலசைப்ப தவறு விரல சுட்டிக்காட்டி பின்வரும் ஜெராக்ஸ் காப்பியை இதற்கு தாங்கள் காட்டிய ஹதீசுகளும் நேர்முரணாக இருப்பதால் அந்த ஜெராக்ஸ் காப்பிக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம் எனவே இவர்கள் சுட்டிக்காட்டியுள்ள இந்த ஹதீசுகளுக்கு மிக தெளிவான விளக்கம் அளிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம் என்ன செஞ்சிருக்காரு அந்த நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு நாலு பக்கம் கொண்ட ஒரு நோட்டீஸ் அந்த நோட்டீஸோடைய தலைப்பு என்னென்னு கேட்டா ஆட்காட்டி விரலை உயர்த்துவது சுன்னத்தாகும் இது தலைப்பு சரி தொழுகையில் அத்தையாத்து ஓதும் போது ஆட்காட்டி விரலை உயர்த்துவது சுண்ணத்தாகும் இதற்கு பின்வரும் நபிமொழிகள் சான்றாக அமைந்திருக்கின்றன ஒன்று நபிகள் நாயகம் செலள ஆலை அவர்கள் தொழுகையில் அத்தையாத்திற்காக உட்கார்ந்து விட்டார்களேயானால் தமது தனது வலதுகர மணிக்கட்டை வலது துடையின் மீது வைத்துக்கொண்டு விரல்களை மடக்கி ஆட்காட்டி விரலை மட்டும் உயர்த்தினார்கள் என அப்துல்லா உமர் அறிவிக்கிறார்கள் போட்டு முஸ்லீம் போட்டு பாகம் தொண்ணூறு என்ன ஆதாரம் இருக்குது ஆற்றுக்கு உசத்து தானே வேணும் இன்னும் சொல்ல போனால் நசையில வரக்கூடிய ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா சும்மா ரஃபாயிஸ்பாஹு பிறகு தங்களுடைய விரலை உயர்த்தி விட்டு அப்புறம் அசைத்தார்கள் வருது இதுல உயர்த்தின அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கே தவிர உயர்த்தினார்கள் என்று அசைக்கல அர்த்தம் வருமா எங்கேயாவது அசைக்கிறது மடக்கி வச்சுட்டு அசைக்க முடியுமா விரல அசைக்கிறார்தான் அப்புறம் ஒரு ஹதிசில் நசையில வருகிறது உயர்த்தினார்கள் அப்புறம் அசைத்தார்கள் வருகிறது முஸ்லீம்ல உயர்த்தினது மட்டும் வருகிறது இதை வச்சுக்கிட்டு அசைக்க கூடாதுன்னு எப்படி ஆதாரம் நாங்களும் உயர்த்து தானே செய்யறோம் முஸ்லீம்ல இந்த ஹதிசி பிரகாரம் நாங்க உயர்த்திட்டோம் இன்னொரு ஹதீஸ்ல இன்னொரு விஷயம் சேர்ந்து வருது அது சேர்த்து அமல்படுத்துறோம் அதனால இது ஒரு ஆதாரம் கிடையாது ரெண்டாவது ஹதீஸ் இருக்குல்ல அதுவும் இதே தான் சும்மா நம்பரா போட்டிருக்காரு எல்லாம் ஒரே வார்த்தை தான் அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்கள் சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்கள் இரண்டாவது ரக்காத்தில் அல்லது நான்காவது ரக்காத்தில் உட்கார்ந்து விடுவார்களே ஆனால் தன் இரு கரங்களையும் இரு முட்டுக்கால்கள் விளிம்பின் வைத்துக்கொண்டு அப்பால் தனது வலதுகள் ஆட்காட்டியவர்களை உயர்த்தினார்கள் நாங்களும் உயர்த்ததான் செய்கிறோம் இது வந்து ஆட்டக்கூடாது கருத்து தரல மூணாவது போட்டிருக்கிறாரு நபி அவர்கள் தொழுகையில் அமர்ந்து விடுவார்களே ஆனால் தம் வலதுகரத்தை முட்டின் விளிம்பின் மீது வைத்துக் கொண்டு ஆட்காட்டியவர்களை உயர்த்தினார்கள் போட்டு திருமதியை போட்டு அதை போட்டிருக்காரு நாங்கள் தான் உயர்த்துறோம் உயர்த்தினார் வரிசா தேடி எடுத்து போட்டிருக்கு அதுக்கப்புறம் வந்து இபு மாஜாவில் உள்ள நாலாவது போட்டிருக்கிறாரு எல்லாத்துலயும் ஆண்டு வருது அசைக்கிற ஹரிசிலையும் ரஃபாண்டு தான் வருது வரல உயர்த்தினார்கள் பிறகு அசைத்தார்கள் வருகிறது இந்த பிறகு அசைத்தார்கள் இந்த நாலு ஹரிசல் விடுபட்டு இருக்கிறது வாயிலு முன் ஹுஜர் அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபிகள் நாயகம் செல்லா அலை செல்லும் அவர்கள் தாம் ஆட்காட்டியவர்களை உயர்த்துவதை நான் பார்த்தேன் நாங்களும் தான் செய்யணும் அதே வாயில் முன் ஹுஜர் தானே இதையும் சேர்த்து சொல்றாரு எந்த வாயில் முன் ஹுஜருடைய அதிக நாலாவதா போட்டிருக்கிறாங்களோ அந்த வாயில் முன் ஹுஜர் தான் என்ன செய்யறாரு உயர்த்தினார்கள் சொல்லிவிட்டு அசைத்ததையும் சேர்த்து சொல்றாரு கூடுதல் விவரத்தை எடுத்துக்கிறீங்களா குறைய எடுத்துக்கிறீங்களா ஒருத்தர் கொஞ்சம் விஷயத்த பாதியை சொல்றாரு ஒருத்தர் முழுசா சொல்றாரு முழுசா உள்ள விவரத்தை செய்யணும் எடுத்துக்கொள்ள வேண்டும் இது ஒரு சாதாரண ஒரு விவரம் கூட இல்லாம எடுத்திருக்கிறாங்க நாலு ஹதீச போட்டிருக்கிறார்கள் இந்த பக்கத்துல முதல் பக்கத்துல நாலு ஹதீசிலையுமே உயர்த்தினார்கள்னு வந்திருக்கே தவிர அசைக்க கூடாதுன்னு ஒண்ணுமே வரல நம்மளும் என்ன செய்யறோம் உயர்த்தணும்னு ஒத்துக்கொள்றோம் உயர்த்தி என்ன செய்யணும் அசைக்கணும் இது ஒரு நமக்கு மறுப்பு அமையாது அடுத்து என்ன செய்யறாங்க அஞ்சாவதா போடுறாங்க அப்துல்லா இப்ப ஜுபை அறிவிக்கிறார்கள் நபிகள் நாயகம் சரலா அலை செல்லும் அவர்கள் அத்தகையாத்து ஓதும் போது தன் ஆட்காட்டி இவர்களை உயர்த்தினார்கள் அதனை ஆட்டவில்லை அபுதாவது பாகம் ஒன்னு பக்கம் இருநூத்தி அறுபது போட்டிருக்கிறாங்க இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஹதீஸ் எந்த ஒரு கிதாப்லையும் கிடையாது அபுதாவுதிலையும் கிடையாது உலகத்தில் வெளியிடப்பட்ட எந்த ஒரு ஹதீஸ் கிதாப்லையும் இந்த வாசம் எந்த வாசம் நபிகள் நாயகம் சரலா அலை செல்லும் அவர்கள் அத்தகையாத்து ஓதும் போது நல்லா கவனிங்க அத்தையாத்து ஓதும் போது ஆட்காட்டி விரைவில் உயர்த்தினார்கள் ஆட்டவில்லை என்று ஒரு ஹதீசும் கூட கிடையாது நீங்க எங்க தேடி வந்தாலும் என்ன செய்ய முடியாது எடுத்தே காட்ட இயலாது என்ன வருது இவர் சொல்லக்கூடிய அவர்கள் துவா செய்யும் போது என்ன செய்வாங்க விரல வந்து இஷாரா செய்வார்கள் அசைக்க மாட்டார்கள் துவா செய்யும் வருது இது தொழுகை இன்னும் வரவே இல்லை தொழுகைக்கு உள்ள உள்ளதுவா இந்த மொத்த ஹதீசுடைய வாசகம் தான் முன்னாடி ஒரு பட்டியல் சொல்லிக்கிட்டு வந்து துண்டு கூட கிடையாது அந்த விரல ஆற்ற விஷயம் எப்படி வருது தக்பீர் கட்டினார்கள் இப்படி கட்டினார்கள் ஓதினார்கள் குனிந்தார்கள் தொடையில வைத்தார்கள் வரிசையா வெறும் தொழுகையா வந்து அசைத்தார்கள் வருது அத்தகையாத்துக்கு உள்ளேயே வந்து அவ்வளவு தெளிவா வருகிறது இதுல என்ன வருதுன்னு கேட்டா மொத்த ஹதீஸ்லயே தக்பீரை சொல்லி ருக்குவ சொல்லி சைதாவை சொல்லி அப்புறம் சொன்னா கூட நீ என்ன செய்யலாம் இது அத்தகையாத்தான் குறுக்கீன்னு கூட சொல்லலாம் மொத்த ஹதீசுடைய வாசகம் என்னன்னு கேட்டா மொத்தமே இது எந்தெந்த நூலில் வந்திருக்கு அம்புட்ல என்ன வருதுன்னு கேட்டா அது அபுதாவுதா இருந்தாலும் சரி அபு அவானவா இருந்தாலும் சரி பஹிகியா இருந்தாலும் சரி அகமதா இருந்தாலும் சரி இன்னும் ஏராளமான நூல்களை எடுத்து காட்டினாலும் சரி மாசகம் இவ்வளவு அத்தையா தோதும் போதுங்கிறது இவங்க இல்லாத ஒன்ன திணிச்சிருக்கிறாங்க ஹதீஸ்ல ஹதீஸ்ல வந்து அத்தையா தோதும் போதுங்கிற வாசகம் கிடையாது காண யுசீரு இஸ்பைகி வேரலை கொண்டு இசாரா செய்வார்கள் இதா தா இதா த ஆண்டு வருது துவா செய்யும் போது வளாயு ஹரிக்கு அசைக்க மாட்டாங்க இதுல என்ன வழங்கணும் நீங்க எப்ப துவா செய்யற அந்த என்ன செய்யலாம் வரல இப்படி விசாரா பண்ணிக்கிட்ட இப்படி விசாரா பண்ணிக்கிட்ட துவா செஞ்சுட்டு போங்க ஆட்டாதீங்க துவா செய்யும் போது ஆட்டக்கூடாதுன்னு நடத்தும் இதனுடைய அறிவிப்பாளர்கள் குழப்பம் இருக்குது நான் அதுக்கு வரவே இல்லை இதுல அத்தையாத்து மேற்ற கிடையாது இது வந்து இந்த அத்தையாத்துல ஆட்டுறதுக்குரிய மறுப்பாக இது அமையாது ஆறாவது என்ன போட்டிருக்காங்கன்னா நபிசல்லா அலிசல்லம் அவர்கள் அத்தையாத்தின் போது ஆட்காட்டியவர்களை உயர்த்தினார்கள் அதனை ஆட்டவில்லை என இமா அகமது அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் மணிமொழி என்றையும் தல்ஹீசுல் கபீர் என்ற நூலில் ஐநூறாம் பக்கத்தில் இபுனாஜர் அஸ்கலானி கூறியிருக்கிறார்கள் இதுலயும் அப்படி இல்ல இதுலயும் அந்த இதா தான் இருக்கிறது இதுலயும் அத்தையாத்து ஓதும் போதுங்கிற வாசகம் கிடையாது இல்லாத ஒண்ணு என்ன செய்யறாங்க அகமது இமாம் பேர்ல இட்டுக்கட்டி தல்கீசுல் கபீர் பேர்ல இத்து கட்டி அதனுடைய அதனுடைய ஆசிரியர் இபுன் ஹஜர் பேர்ல இத்து கட்டி சொல்றாங்களே தவிர இப்படியே கிடையாது இன்னும் சொல்ல போனா இப்படியே இபுன் ஹிப்பான் தாரிமி போன்ற நூல்களிலும் நபிசல்லா அலி செல்லம் அவர்கள் ஆட்காட்டிகளை உயர்த்தினார்கள் சமிக்ஞை பண்ணினார்கள் அதனை ஆட்டவில்லை என்று இடம்பெற்றிருக்கின்றன இவ்வளவுலையும் இதேதான் இருக்கிறது என்ன இருக்கிறது அத்தகையாத்தின் போது வரவே கிடையாது இருப்பில் என்று வரவே கிடையாது தொடையில கையை வைத்தார்கள் நாளை மடக்கினார்கள் ஆட்காட்டுகளை தூக்கினார்கள் அதை ஆட்டவில்லை என்று வரவே கிடையாது துவா செய்யும் போது விரல அசைக்க மாட்டார்கள் என்றுதான் நீங்க சொல்லி அவ்வளவு இடத்துல வருகிறது हदीஸ்ல இல்லாத உடனே நீங்கලා எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு என்ன செய்றீங்க அத்தாயாத்தின் போதுன்னு மறுக்கணுங்கிறதுக்காக வேண்டி நீங்க செய்றீங்களே தவிர ஆற்று ஹதீஸ் வந்து ரொம்ப தெளிவாக தொழுகையில ஒவ்வொரு செயலையும் வர்ணிச்சு சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால இது மறப்ப ஆகாது இது புரிஞ்சிருச்சா அப்புறம் வந்து இப்பதான் பயான் பண்றாங்க எப்படி மேலே கண்ட மணிமூலைகளை மணிமூலிகளை கொஞ்சம் கவனித்து பாருங்கள் அவற்றில் சில ஆட்காட்டிர்களை உயர்த்தினார்கள் என்றும் வேறு சில ஆட்காட்டிவர்களை ஆட்டவில்லை என்றும் தெளிவுபடுத்துகின்றன ஆட்காட்டிகளை உயர்த்தினார்கள் என்றால் நாங்களும் செய்கிறோம் ஆட்டவில்லை என்று வேற ஒரு விஷயம் இது வழங்கல உங்களுக்கு இம்மணிமொழிகளில் இருந்து நம்முடைய இமாம்கள் ஆட்காட்டிவர்களை உயர்த்துவது சுண்ணத்து அதனை ஆட்டுவது மக்குறுகை என்ற சட்டங்களை விலக்கி தந்தார்கள் இச்சட்டம் அறிவாய்ந்ததும் இயற்கையானதுமாகறாங்க அப்ப வந்து உயர்த்துறது இயற்கையா சும்மா இருக்கையா இயற்கை பார்த்தா என்ன இயற்கையானது சரி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா மக்குருங்களா எதை வச்சுக்கிட்டு இந்த சட்டத்தை வச்சுதான் இருக்கிறாங்க அந்த சொன்னபடி வாசனம் இல்லாட்டி போவோம் அதாவது அத்தையாத்து ஓதும் போது விரல ஆட்டலன்னு சொன்னா தான் நீங்க என்ன செய்யலாம் மக்குருன்னு சொல்லலாம் ஆட்டினார்கள் அந்த அத்தையாத்த பத்தி பேசலங்கும் போது இதை உங்களுடைய இமாம்கள் மரியாதைக்குரிய இமாம்கள் சொல்றீங்களே அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு சட்டம் எடுத்திருக்காங்க விளங்குதா இல்லையா அதுக்கு அடுத்து இம்மணிமூலிகளின் அடிப்படையில் சாபியன்களும் தபோ தாபியங்களும் செயல்பட்டு வந்தார்கள் அதற்கு பின்னரும் இன்று வரை முஸ்லிம் சமூகம் அனைத்தும் செயல்பட்டு வந்திருக்கிறது ஏகோபித்த இந்த செயல்பாட்டிற்கு மாற்றமாக நடப்பதற்கு எந்த ஒரு முஸ்லிமுக்கும் அருகதை இல்லைங்கிறாங்க இதுல ஒண்ணும் ஏகோபித்த கிடையாதுங்க இந்த மேலப்பாளையத்துல இருந்து வர நோட்டிஸ் போட்டிருக்காங்க மேலபாளையத்துல சாமி மதபுகாரங்க இருக்கிறாங்க சாபி மதவி கிதாபகல்ல என்ன இருக்குது ஏகோபித்து இல்லைன்னு சொல்லப்பட்ட கீழே யுஹரி குஹா ஓ கீழ லா யுகர் குஹா அசைக்கவும் செய்யலாம் அசைக்காமல் இருக்கலாம் என்றுதான் சாபி மதகவுடைய கித்தாபில் என்ன செய்யப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது யோக பித்தலாம் கிடையாது உலகத்தில் தொன்று தொட்டு சூடானுக்கு போனீங்கன்னா சூடானில் உள்ள எல்லாரும் ஆட்டிட்டு தான் இருப்பான் சவுதி அரேபியாவுக்கு அறம் செலவுல பாத்தீங்கன்னு சொன்னா அங்க தொழு ஒரு அறுபது பெர்சென்ட் பேர் வரலாறு தான் தொழுதுட்டு இருக்கிறான் அப்படின்னு உலகத்துல எங்க இல்லாத மாதிரி முத முதல்ல இப்பதான் மேலப்பாளையத்துல புதுசா நாங்க சொன்ன மாதிரி சித்தரிக்க பாக்குறாங்க முதல்ல இதுவும் தவறான ஒரு தகவல் இங்கு கேள்வி என்று எழுகிறது அது நபியவர்கள் ஆட்காட்டியவர்களை ஆட்ட நான் பார்த்தேன்